பாருங்கள், இது வந்து ஹை. அடுத்த தடவை வரும்போது இவ்வளோ தான் வந்திருக்கிறான், அடுத்த தடவை வரும்போது இவ்வளோ தான் வந்திருக்கிறான், இவ்வளோ தான் வந்திருக்கிறான், இங்கே தான் வந்திருக்கிறான். இந்த லெவலை கடைசி வரையும் கட் பண்ணவே இல்லை, இந்த லெவலை கட் பண்ணல, இந்த லெவலை கட் பண்ணல, இந்த லெவலை கட் பண்ணல. இங்கே நேற்று ஃபுல்லாக கீழே வந்துட்டான். ஃபுல்லாகவே ப்ரீவியஸ் லெவலை கட் பண்ணவே இல்லை. ப்ரீவியஸாகி கட் பண்ணாதானே மேலே போவான், கட் பண்ணாதானே இப்படி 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 போவான் மேலே. கட் பண்ணவே இல்லையே. அப்போ இன்னைக்கு என்ன பண்ணான் பாருங்க, ப்ரீவியஸ் லெவல் வந்து இங்கே இருக்குதா? இன்னைக்கு வந்து ஓப்பன் பண்ணோடனே வந்து கீழே வரைக்கும் வந்த ப்ரைஸு ப்ரீவியஸ் லெவலை கட் பண்ணாமல் அப்படியே வந்து மேலே. நம்மளுக்கு என்ன தேவை? இந்த லெவலை கட் பண்ணணும். நீ என்னவோ பண்ணிக்கடா, இந்த லெவலை கட் பண்ணாதானே நான் நம்புவேன் உன்னை, மேலே போவேன் அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்ணியிருக்கிறான், கீழே கட் பண்ணல, எக்ஸாக்டாக அந்த லெவல்லேருந்து கீழே வந்திருக்கான் பார்த்தீங்களா? அப்போ திரும்பவும் வந்து அந்த அலை அலையா அலை அலையா அலை அலையா கீழே வந்துருக்கான். இங்கிருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்து வந்துட்டு இந்த லோ, அடுத்து இந்த லோ, இந்த லோவுக்கு வரல பாருங்க. நெக்ஸ்ட் டைம் அந்த லோவுக்கு வரல பாருங்க. இங்கே போயிட்டான். இங்கே போனாலே உங்களுக்கு தெரியும், நேற்றுலேருந்து வந்து கீழே வந்துக்கிட்டே இருந்தவன் இந்த தடவை தான் வந்து நல்ல கேண்டில் வந்து உங்களுக்கு புல்லிஷாக ஒரு ஒரு மணி ஒன்றரைக்கு மேலே தான் வந்து நல்ல ஒரு மூமெண்ட் வந்து மார்க்கெட் வந்து பையர்ஸ் கைக்கு போகுது அப்படிங்கிறது இதை பார்த்தே உங்களுக்கு வந்து கிளியராக தெரியுது பாருங்க. இப்போ லோவை கட் பண்ணாமல் மேலே போனால் பார்த்தீங்களா? லோவை கட் பண்ணாமல் மேலே போனானா, லோவை கட் பண்ணாமல் மேலே போனானா, இது திரும்ப வந்து இதானே லோ, இந்த மேலே போய் கீழே வந்துட்டு மேலே இந்த மாதிரி போயிருக்கிறான். எக்ஸாக்டாக எங்கிருந்து வந்திருக்கிறான்னு பாருங்க. நம்ம ஏன் இங்கே ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து தோணும். நீங்கள் அது கீழே வந்திருக்கிற இடத்துல பார்த்து சொல்கிறீங்க அப்படின்னா அதுவும் கரெக்டு தான். இப்போ இந்த இடத்துலேருந்து வந்ததுனால சொல்லிட்டோம், ரைட்டு. அப்போ இந்த இடத்துல எடுத்து வந்தோம்னா ஆரம்பத்தில் ட்ரெண்டு இப்போ தான் ஆரம்பிக்குது. அதாவது இப்போது நீங்கள் ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்குது, ஓட்டப்பந்தயத்தில் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்னால் வேகமாக ஓடிடுவீங்க, அவ்வளோதான், ஜெயிச்சிட்டேன். அதே இது வந்து இந்த மேரத்தான் மாதிரி ஓடுனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லைனா ஒரு அந்த ரிலே மாதிரி ஓடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் தூரமாக அதிகமாக ஓடுவாங்களே அந்த மாதிரி ஓடுறது பொறுமையாக அப்படியே ஓடிட்டே இருப்பீங்க, அப்படியே லாஸ்ட்டில் ஃபுல் எனர்ஜியும் போயிடும், அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. ஸ்டார்டிங் இதெல்லாம் ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஜோஷாக இருக்கும். அப்புறம் போக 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 உங்களுக்கு வந்து அதனால தான் நம்ம இதில் ட்ரெண்ட் லைனில் வந்து ஒரு சின்ன ட்ரிக் என்னென்னா first touch, second touch, third touch அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. தேர்டோ ஃபோர்த்தோ அதுக்கு மேலே வந்து டயர்டாகிடுவாங்க. பை பண்ணி மேலே போகிறவங்க டயர்டாகிடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? புக் பண்ணுவாங்க ப்ராஃபிட்டை. இங்கே பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க, பத்தாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு, நீங்கள் புக் பண்ண மாட்டீங்க ப்ராஃபிட்டை. நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் வந்து பாருங்கள், அப்ரோச் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து புரியும் மார்க்கெட்.
அப்படிங்க இந்த இடத்துலயே நீங்கள் செல் பண்ண போகிறது இல்லை, நீங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. கீழேருந்து மேலே இந்த மாதிரி வருது, செல் பண்ணுறீங்க. ஒரு ஒரு வேளை நீங்கள் இந்த இடத்துல செல் பண்ணிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, எதுக்கு இவ்வளோ இந்த இடத்துல நீங்கள் செல்லே பண்ணிட்டீங்க, கரெக்டாக இந்த லெவலை பார்த்துக்கிட்டு இருந்து செல் பண்ணுறீங்க. எக் என்ட்ரி எட் எக்ஸிட் அப்படின்னு நைன் ஃபார்ட்டி எங்கே போய் க்ளோஸ் வச்சுருக்கிறான்? நைன் நைன்ட்டி ஃபைவ்ல கொண்டு போய் க்ளோஸ் வச்சுருக்கிறான். ஒரு ஐம்பது புள்ளி போச்சு, அவ்வளோதான். போனால் போயிட்டு போகுது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து செல் பண்ணிட்டீங்க, ஐம்பது புள்ளி வந்து நீங்கள் கண்டுக்காமல் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வருது, நீங்கள் வந்து செல் பண்ணுறீங்க. ஆறாயிரத்தி ஒன்பது இப்போ எங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு? ஐயாயிரத்தி தொள்ளாயிரம். நூறு புள்ளி வந்துதா? ஐம்பது புள்ளி விட்டீங்க, நூறு புள்ளி. இது ட்ரேட் பண்ணக்கூடாது, பட் ஆனால் பண்ணிட்டீங்க. ஐம்பது புள்ளி நீங்கள் வந்து புக் பண்ணிட்டீங்க. திரும்பவும் கூட ரெட்டாக கீழே வந்துட்டான் சார், இது வந்து வச்சிருந்தோன்னா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்துருக்கும்னு நீங்கள் வந்து வாதம் பண்ணலாம். பட் ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. மேலே போய் க்ளோஸ் வச்சுட்டானா எக்ஸிட் பண்ணிட்டு போயிடணும், அவ்வளோதான். அப்போது நீங்கள் இந்த தடவை வந்து என்னாச்சு, உங்களுக்கு நூறு புள்ளி கொடுத்துருக்கான். இது இன்னும் கூட கீழே போவானோ தெரியாது. ஏன்னா ஹையர் லோயர் லோ சீக்வன்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மார்க்கெட் ஓவராலாக பீரிஷாக இருக்கிறதுனால இந்த பீரிஷ்னஸை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்கு கீழே போனால் போவான், இதுக்கு கீழே போகக்கூடாது. இந்த இடத்துக்கு வந்தோடனே இந்த செல்லை வந்து க்ளோஸ் பண்ணிட வேண்டியது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த இடத்துலேருந்து எப்படி ரியாக்ட் ஆகிறான்னு வேணால் பார்க்கலாம். இப்படி வந்து ரியாக்ட் ஆகி இப்படி போகிறான் அப்படின்னா அப்போ இந்த செல்லோடைய ப்ராஃபிட்டாக புக் பண்ணிடலாம். இந்த லெவலை கட் பண்ணானா கீழே போயிடுவான், இன்னும் கீழே போவான்.